அருள்மிகு நாகநாதர் திருக்கோயில் நயினார் கோயில். மூலவர் நாகநாதர் அம்மன், தாயார் சௌந்தரியநாயகி, தீர்த்தம் வாசுகி தீர்த்தம். ஊர் நயினார் கோயில், மாவட்டம் ராமநாதபுரம், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு சாதிமத பேதமின்றி அனைத்து சமயத்தினரும் வந்து வழிபடும் ஒரு சர்வமத வழிபாட்டுத் தலமாக இக்கோயில் விளங்குவது இதன் தனிச்சிறப்பாகும். திறக்கும் நேரம் இக்கோயில் காலை ஏழு மணி முதல் மதியம் ஒன்று மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை ராகுகேது போன்ற நாகதோஷங்களால் ஏற்படும் திருமணத்தடை மற்றும் தொழில் தடைகள் நீங்க பக்தர்கள் இத்தலத்து இறைவனை மனமுருகி வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன் பக்தர்கள் முகப்பரு நீங்குவதற்காக அம்பாளுக்கு அடுப்புக்கரியும் மற்ற வேண்டுதல்கள் நிறைவேற சேவல் வெள்ளி பொருட்களையும் காணிக்கையாக செலுத்துகின்றனர். தல பெருமை ஆயிரத்தி எட்டு சிவாலயங்களில் இதய தலமாக விளங்கும் இக்கோயில் பேச்சு வராத மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு அருள் புரிந்த பெருமையுடன் சர்வமத வழிபாட்டு தலமாகவும் திகழ்கிறது. தல வரலாறு வசிஷ்ட மாமுனிவரின் புத்திரர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க மருதூர் காட்டிலிருந்த இத்தலத்து நாகநாதரை வணங்கி விமோசனம் பெற்றனர்.